ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எவ்வளோ பிரம்மாண்டமான குதிரைகள். ஒவ்வொரு குதிரைக்கும் ஒரு குதிரைக்காரர் இருக்கார். குதிரைங்கள்லாம் எவ்வளோ அழகாக ராஜலட்சணத்தோட எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கம்பீரமாக. இது வேறு எங்கேயும் இல்லை, தஞ்சாவூர் மாவட்டத்தில் சடையார்கோவில் கிட்ட உள்ள பழங்குளத்தூர் அப்படிங்கிற ஐயனார் கோவில் சிலைகள் தான் இது. ஒவ்வொரு குதிரையும் அப்படியே நம்மளை நோக்கி வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து இந்த ஐயனார் சக்தி வாய்ந்த ஐயனார். இவருக்கு ஒரு தாரம்தான் உண்டு. ரெண்டு மனைவிகள், எல்லா கோவிலையும் போல் ரெண்டு மனைவிகள் கிடையாது. இவர் ஏகபத்தினி விரதனாக இருக்கார். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டிக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கோவில்களில் சிறுமிகளுக்கும் வயது முதிர்ந்த பெண்மணிகளுக்கும் தான் அனுமதி உண்டு. இளம் பெண்கள்லாம் போகிறதுக்கு இங்கே அனுமதி கிடையாது. ஆண்கள் மட்டுமே கருவறை வரைக்கும் போய் தரிசனம் பண்ணலாம். பெண்கள்லாம் முன் இதில் மட்டும்தான் போகலாம், கருவறைக்கு போக அனுமதி கிடையாது. அப்புறம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் எடுக்கக்கூடிய படங்கள்லாம் தவறாமல் இந்த ஐயனார் கோவிலும் இதில் உள்ள குதிரைகளும் இடம்பெற்றுடும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம் இது. படப்பிடிப்புகள் அடிக்கடி நடக்கும். நிறைய ஹீரோஸ்லாம் இங்கே வந்திருக்காங்க. பொதுவாகவே ஐயனார் கோயில்னால ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். அதுவும் இந்த குதிரைகள் வந்து நம்மளை நோக்கி எப்போ வருமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை நம்மளை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்களும் தஞ்சாவூர் பக்கம் வந்தீங்கன்னா அவசியம் இந்த கோவில் வந்து பாருங்க.